பல சித்தர்களின் பாடல்களை கற்றுணர்ந்து நானும் ஒரு சித்தர்கள் போல பாடல்களை, பகுத்தறிவு பாடல்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முகநூலில் ஒரு பக்கத்தை ஏற்படுத்தியுள்ளேன், மறையூர் சித்தர் என்று. ஏனென்றால் நான் பிறந்த கிராமம் மறையூர்தான். எங்கே இருக்கிறது என்றால் மயிலாடுதுறையில் சித்தர்காடு அருகாமையில்தான். சித்தர்கள் வாழ்ந்த காடு தான் அது, சித்தர்கள் காடு இன்று ஒருவர் மட்டுமே பெயர் அளவில் இருக்கிறது, மற்றவர்கள் அங்கே இல்லை. அசிக்காடு, இங்கே எல்லாம் காடு தான். மயூரநாதர் கோயில் மயிலாடுதுறையில் தான் இருக்கிறது. அது எல்லாம் 2000 வருடம், 1000 வருடங்கள், 2000 வருடங்களுக்கு முன்பு காடு தான். எல்லா இடமும் காடு தான், கொள்ளை என்று தான் சொல்வார்கள். அப்படி நமக்கு எதை தெரிந்து கொண்டோமோ அது மற்றவர்களுக்கு உபயோகரமாக இருக்க வேண்டும். என்னுடைய சித்தர் பாடல்களை நீங்கள் கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அது முகநூலில் இருக்கிறது. ஒரு பேப்பரில் எழுதி அதை முகநூலில் மறையூர் சித்தர் என்ற பகுதியை உருவாக்கி அதில் எழுதி வருகிறேன். அதை காணுங்கள். விரைவில் ஒரு புத்தகமாக வெளிவரும். ஒரு 50 பாடல்கள் நிறையும் பொழுது ஒரு சிறிய புத்தகமாக மறையூர் சித்தர் என்ற வகையிலேயே அது வரும். ஏனென்றால் சித்தர்கள் எல்லோருமே அறிவாளிகள் என்று சொல்வதை விட அனுபவத்தினால் பிரபஞ்சத்தை அறிந்தவர்கள். பிரபஞ்சம் என்பது என்ன? நாம் பூமியில்தான் வாழ்கிறோம். பூமிக்கு அப்பாற்பட்டதையும் நாம் கண்களால் பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கு என்ன ஞானம் கிடைத்தது என்றால் மனதிலே ஞானம் கிடைத்தது. தனக்குள் என்ன இருக்கிறது என்று ஆராய்ந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் சித்தர்களுடைய வெளிப்பாடு. சிலர் சமயம் சார்ந்ததாக இருக்கும், அதை விட்டு விடுவோம். உலக வாழ்க்கையில் நமக்கு எது தேவை அதை சொல்லுகின்ற திருக்குறள் போன்றதுதான். அப்படி அவர் திருக்குறள் அல்ல, ஒரு சமயம் சாராததுதான். அதுபோலதான் சித்தர்கள் பாடல்களும் அமையும் என்று நான் நம்புகிறேன். காணுங்கள், அதை கேளுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று சொல்லி மறையூர் சித்தர் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.